குரு வாழ்க, குருவே துணை. Astro Ulagam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கோவையிலிருந்து டாக்டர் உமாதேவி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு புதுமையான விஷயம்னு கூட சொல்லலாம். அதாவது நம்ம இந்த காலகட்டத்தில் எந்த கோயிலுக்கு போனால் என்ன பலன், எந்த மாதிரி தசாபுத்தி நடக்குது அப்படின்னு நம்மளை சார்ந்த விஷயங்களை தேடி தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது இல்லையா? அப்போ நம்ம முன்னோர்களுக்கும் முன்னோர்கள் எந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள் வரும்போது எந்த மாதிரி அவங்க நன்மையான பலன்களையும் தீமையான பலன்களையும் தெரிஞ்சாங்க, எப்படி வழிவகுத்து எப்படி அவங்களோட வாழ்க்கை முறை இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இயற்கை சீற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புயல், மழை, வெள்ளம், நிலநடுக்கம், சூறாவளி காற்று, இந்த மாதிரிலாம் வரும்போது நம்மளே அறியாமல் அந்த ஒரு பயம். அப்போ அந்த பயத்தில் யாரையாவது ஒருத்தர்கிட்ட போய் நம்ம அடைக்கலம் போகணும் அப்படின்னு சொல்லும்போது இயற்கையே தெய்வமாக நினச்சி வழிபட ஆரம்பித்தாங்க. அப்படி இயற்கையே தெய்வமாக நினச்சி வழிபட்ட போது அந்த இயற்கையை வந்து இவங்களை காப்பாற்றும் போது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது. அப்போ அந்த தெய்வத்துக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற முறையில் விலங்குகளை பலியிட ஆரம்பித்தாங்க. அப்போ விலங்குகளை பலியிட ஆரம்பித்த போது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பலி பீடம் ஒன்று இருக்கும். அந்த பலி பீடத்தில் அந்த மிருகத்தோட ஈரல் பகுதியை வைக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரல் பகுதியை மட்டும். அந்த ஈரல் பகுதியில் நடுப்பகுதியில் பூஞ்சை, பூஞ்சைன்னா அந்த ஃபங்கஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருந்துச்சு அப்படின்னா அந்த நாட்டை ஆளக்கூடிய அல்லது அந்த கிராமத்தை ஆளக்கூடிய தலைவனுக்கு பிரச்சனை வருங்கிறத வந்து அது மூலமாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாவது விஷயம், அந்த கறிப்பகுதி ஈரல் பகுதி இருக்கு இல்லையா, அதுக்கு வெளி பக்கத்தில் அந்த பூஞ்சை இருந்தது அப்படின்னா அந்த பூஞ்சை எந்த திசையை காமிக்குதோ அந்த திசையில் எந்த ஊர் இருக்கோ அந்த மக்களுக்கும் தலைவனுக்கும் பிரச்சனை வருங்கிறத தெரிஞ்சிருக்காங்க. அப்படி மூணாவது கட்டமாக அந்த கறிப்பகுதியில் உள்பக்கமும் பூஞ்சை இல்லை, வெளிப்பக்கமும் பூஞ்சை இல்லை அப்படிங்கும்போது என்ன நினச்சிக்கிட்டாங்க, யாருக்கும் எந்தவித ஆபத்தும் வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இதை வழிமுறையாக வச்சு இயற்கையை வணங்கி நன்மையும் தீமையும் பகுத்து ஆராய்ஞ்சு வழி நடத்தியிருக்காங்க. நம்ம இனி அடுத்த வீடியோவில் இன்னொரு புது விஷயத்தை.